உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு ஸ்கேன் பண்ணி நாங்க ஆஸ்ட்ரோஃபின் பிளான் பத்தி சொல்லணும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்கள் நம்ம எண்ட் ரிசல்ட் மணின்னு தான் எல்லாத்துட்டையுமே நான் சொல்வேன். பணம்ங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்ம எல்லாமே நம்ம டிசைட் பண்ணுறது. அதுதான். ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால் பெருசாக இருந்தவங்களாம் இன்றைக்கி ஜீரோவில் இருப்பாங்க. அப்போ ஜீரோவில் இருந்தவங்கெல்லாம் வந்து இப்போ மேலே இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அப்ராக்சிமேட் காலகட்டத்தில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரி சூழ்நிலையில ஃபைனான்சியல் கிரைசிஸ் வரும், இது தீர்க்க முடியுமா முடியாதா, பெர்மனண்டா டெம்பரவரியா.
கொரோனா வந்தது ஏன் சொல்லலை அப்படிங்கிறது டிபேட்டா இருந்துச்சு நிறைய ஜோதிடர்கள் வந்ததால.
நான் சொல்லியிருக்கேங்க. என்னுடைய யூடியூப்ல நான் வந்து ஆஸ்ட்ரோஃபின் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கேன்.
ஓகே.
2019 என்னுடைய சேனல்ல நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
மீனத்திலேருந்து மிதுனம் வர 4, கடகத்திலேருந்து 4 ராசி, அதுலேருந்து 4 12ஆச்சா.
ம்.
இதை மூணையும் கவுண்ட் பண்ணணும். எந்த காலகட்டத்தில் பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த காலகட்டம் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். எதில் பாயிண்ட்ஸ் கம்மியாக இருக்கோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் கஷ்டப்படுவீங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல தகவல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த விதத்துல நம்மிடையே வந்து வேத ஜோதிடத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல நம்மிடையே இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Astro Dr.Balakrishnan அவர்கள் தான். முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், வாழ்க வளமுடன்.
சார், இப்போ வந்து உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ தான் நல்லா இருக்கு சார். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த வேத ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து கேள்விப்பட்டிருந்தாலுமே அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. முதல்ல உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துருங்க சார்.
நான் வந்து லயன் டாக்டர் பாலகிருஷ்ணன். நான் வந்து பார்த்தீங்கன்னா post diploma BA basic degree. நான் என்ன படிப்புங்கிறது முக்கியம் இல்லை.
ம்.
Post grad diploma in personnel management and industrialisation முடிச்சிருக்கேன். Post graduate diploma in business administration, post graduate diploma in finance and டாக்ஸேஷனில் முடிச்சிருக்கேன். Astrology வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் MA Astrology முடிச்சிருக்கேன். PhD doctorate வந்து உதய்பூரில் மகரிஷி காலேஜ் ஆஃப் வேதிக் Astrology யில் முடிச்சிருக்கேன். அதில் எதில் ஸ்பெஷலைசேஷன், அதில் PhD எதில் பண்ணியிருக்கேன்னா, நான் சார்ந்த துறையில் insurance and investment in Vedic astrology with specialisation in அஷ்டக வர்க்கம் அப்படின்னு பண்ணியிருக்கேன்.
எது சார்? அஷ்டகர்.
இது என்ன அப்படின்னா, வேறொரு துறையை நம்ம போய் ரிசர்ச் பண்ணுறோட நம்ம சார்ந்த துறையிலேயே நம்மளுடைய கிளையண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, எந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு லோன் அவைல் பண்ணுவாங்க, எந்த மாதிரி நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து கிளைம்ஸ் வரும், ஃபைனான்சியல் கிரைசிஸ்லாம் அவங்களுக்கு எப்போ வரும், அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி தான் அதில் தான் நான் வந்து PhD பட்டம் வாங்கியிருக்கேன்.
பண்ணிட்டு.
ரீசெண்டாக எனக்கு வந்து என்கிட்ட higher education Maharishi college of Vedic astrology வந்து என் கூட ஒரு MOE sign பண்ணியிருக்காங்க. அதன்படி நீங்கள் Astrology யில் ஹையர் எஜுகேஷன் லேர்ன் பண்ணுறதுனா கோயம்புத்தூரோட நான் வந்து கோஆர்டினேட்டர், தமிழ்நாட்டோட கோஆர்டினேட்டர். என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர்ல இருக்குது. நான் கோயம்புத்தூர்ல இருந்து தான் நான் வந்திருக்கேன். நான் ஒரு 4 கண்ட்ரி விசிட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஏன் கேட்குறீங்கன்னா என்னை நான் மார்க்கெட்டிங் பண்ணிக்கணும்ல.
<laughs>
அப்போ 4 கண்ட்ரி நான் விசிட் பண்ணியிருக்கேன். அந்த வேத ஜோதிடம் வந்து நான் ஒரு 6 இயர்ஸாக நான் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay sir.
இதில் ஏற்பட்ட ஒரு ஏதோ நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து ஆக்சுவலாக எனக்கு என்னுடைய 50 ரொம்ப நாளாகவே எனக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு இதில் நம்பிக்கையும் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் வந்து கடவுளே என்னை தள்ளி விட்டார். சரி, ஏதோ ஒரு கலையை நம்ம கற்றுக்கலாம்னு சொல்லி போனேன். இதில் உள்ள உண்மை தன்மைகள் பிடிச்சதுனால நான் வந்து ஹையர் எஜுகேஷன் நான் PhD வரை நான் முடிச்சிருக்கேன்.
Okay sir.
இதை நான் ஜோதிடத்துக்குள்ள நுழைந்த
Okay.
எங்கள் பரம்பரையிலேருந்தெல்லாம் யாருமே அஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. ஆமாம், இது வந்து ஒரு விபத்து மாதிரி கடவுள் அந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
Okay.
இது எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றி.
Okay sir. இப்போ நீங்க நிறைய நேர்காணல்ல பாத்தீங்கன்னா அஷ்டக வர்க்கம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தீங்க. எவ்வளோ எக்ஸாக்டா வந்து நம்மளால அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் ஜாதகத்துல அப்படிங்கிற சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கீங்க சார். இதை தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கேன் பண்ணி நாங்க ஆஸ்ட்ரோஃபின் பிளான் பத்தி சொல்லணும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவே நிறைய நேயர்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது இன்னும் டீட்டெயிலா வந்து புரியாம தான் இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா, விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே மேடம், நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து 2 துறையில் இருக்கிறேன். நான் வந்து ஒருத்தர் வந்து Astrology யில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஃபைனான்ஸில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. நான் அந்த ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு 30 வருஷமாக இருக்கேன். இது இப்போ ஜோதிடத்துக்கு வந்து ஒரு 6 வருஷமாச்சு. இன்டெப்த்தாக வந்து லேர்ன் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம எண்ட் ரிசல்ட் மணின்னு தான் எல்லாத்துட்டையுமே நான் சொல்வேன். பணம்ங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்ம எல்லாமே நம்ம டிசைட் பண்ணுறது. அதுதான் சொசைட்டியில் லிவிங் ஸ்டைல், ஸ்டேட்டஸ் எல்லாத்துக்குமே நம்ம படிக்கிறதுக்கு, நம்ம ஒரு கம்ஃபர்ட்டாக வாழ்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பணம் வந்து ரொம்ப அவசியம். நீரின்றி அமையாது உலகு அன்று, பணமின்றி அமையாது உலகு இன்று.
கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பிஸ்னஸ் சாம்ராஜ்யங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால் பெருசாக இருந்தவங்களாம் இன்றைக்கி ஜீரோவில் இருப்பாங்க. அப்போ ஜீரோவில் இருந்தவங்கெல்லாம் வந்து இப்போ மேலே இருப்பாங்க. லைஃப்ங்கிற ஒரு சைக்கிள் மாதிரி. சைக்கிள் ஒரு பெடலை மிதிக்கிறப்போ ஒரு பெடல் மேலே வரும், ஒரு பெடல் கீழே போகும். இதுதான் வந்து லைஃப்ங்கிற concept. Prevention is better than க்யூர்னு சொல்லுவாங்க. ஒரு நோய் வருவதற்கு முன்னால நம்ம அதை காத்துக்கொள்றது நல்லது. வருமுன்னர் காவாதான வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும் நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்லியிருக்கார்.
திருவள்ளுவர் சார்.
ஒருத்தர் காத்துக்கொள்ளைன்னா வைக்க போறதுக்கு முன்னால வந்து நெருப்பு இருந்தானா எரிஞ்சு சாம்பல் ஆயிரும்ல. அதனால வந்து ஒவ்வொருத்தருமே பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸ் வச்சிருக்கவங்க அவங்கள நம்பி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு.
இவங்க ஒருத்தர் மட்டும் சஃபர் ஆக மாட்டா, அந்த குடும்பமே அவர் நம்பியிருக்க அந்த குடும்பமே நிறைய பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் சரிஞ்சு போச்சு.
ம்.
அப்ப நம்ம இந்த ஜோதிடத்தின் மூலமாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாமே நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நம்மளுடைய லாஞ்சவிட்டி கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம எத்தனை நாள் வாழ்வோம் அப்படிங்கிறத வந்து ஒரு அப்ராக்சிமேட் காலகட்டத்தில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரி சூழ்நிலையில ஃபைனான்சியல் கிரைசிஸ் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது தீர்க்க முடியுமா முடியாதா, பெர்மனண்டா டெம்பரவரியா, அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு சில காலகட்டத்தில் இப்போ தீபாவளி டைம்ல பார்த்தா உதாரணமாக டெக்ஸ்டைல் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, டெக்ஸ்டைல் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து தீபாவளி டைம்ல கோல்டுலாம் நல்ல சேல் நடக்கும்.
ம்.
இப்போ ஒரு போர்ஷன் எக்ஸஸாக இருக்க மணி நம்ம வந்து லாங் டேர்முக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். பிஸ்னஸ் நல்லா நடக்கக்கூடிய காலத்தில், இல்லாத காலங்களில் அந்த பணத்தை எடுத்து நம்ம பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கொரோனா காலகட்டங்களில் கொரோனா வரும்னு யாருக்குமே தெரியாது.
அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன். அப்படின்னா கொரோனா வந்ததே ஏன் சொல்லல அப்படிங்கிறது டிபேட்டா இருந்துச்சு. நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்ல.
நான் சொல்லியிருக்கேங்க, என்னுடைய யூடியூப்ல நான் வந்து ஆஸ்ட்ரோஃபின்னு ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கேன்.
ஓகே.
2019 என்னுடைய சேனல்ல நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த ஆண்டு சிம்பிளா கொரோனாங்கிற பேர் நமக்கு தெரியாது, இந்த ஆண்டு அரசாங்கம் சுகாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
ம். ஓகே.
மாஸ்க் போட்டோமா இல்லையா, கையை கழுவணுமா இல்லையா, அப்படி நான் சொல்லியிருக்கேன்.
போட்டோம். ம்.
என்னுடைய சேனல்ல 2019 சொல்லியிருக்கேன். அரசாங்கம் கோயில்களுக்கு கட்டும் சொன்ன அயோத்தி ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, நீ கோயில் முடிய போகுது.
ம்.
நீதிபதிகள் கௌரவிக்கப்படுவார்கள் நான் சொன்னேன். அயோத்தி இஷ்யூங்கிறது பெரிய இஷ்யூ, ரொம்ப நாளா ஓடிட்டு இருந்தது.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த வருஷம் சால்வ் ஆகி இன்னைக்கு ராமர் கோயில் கட்டி முடிக்க போறாங்க.
ம்.
நீதிபதிகள் கௌரவிக்கப்படுவார்னு சொன்ன ரஞ்சன் கோகோய்ங்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு கவர்மெண்ட் எம்பி பதவி கொடுத்துருக்கா இல்லையா? நிறைய நீதிபதிகள் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னேன்.
ஆமா, நியமிக்கப்பட்டாங்க.
இது வந்து என்னுடைய நான் 2019 என்னுடைய சேனல்லையே நான் சொல்லி இருக்கிறேன். கொரோனாங்கிற பேரை நான் சொல்லலை.
பட் சுகாதாரம் அப்படிங்கிற
அரசாங்கம் சுகாதாரத்திற்கு இந்த ஆண்டு முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படின்னு நான் தெளிவாகவே என்னுடைய சேனல்ல வந்து நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இது இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம Horoscope பை அனலைஸ் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி டைம்ல நமக்கு வந்து ஒருவேளை லாஞ்சிவிட்டி கம்மியாக இருந்ததுன்னு வைங்க, நம்ம கண்டுபிடிக்க முடியும், உத்தேசமாக கண்டுபிடிக்க முடியும். நம்மளால் இந்த பிஸ்னஸ் சாம்ராஜ்யமும் நம்ம குடும்பமும் சஃபர் ஆகக்கூடாது. நீங்கள் பழைய சினிமாக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு அப்படின்னா ஐயோ போயிட்டாரே, ரெண்டு பிள்ளைகளை வச்சு நான் என்ன பண்ணுவேன், படிக்கணுமே, கல்யாணம் பண்ணணுமே, கேள்விப்பட்டு பழைய படங்களை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பணம்ங்கிறது அடுத்த இடத்துக்கு வந்துடுது.
ஒரு ரொம்ப சிம்பிளா சொல்ல போனால் அந்த கடைசி காரியங்களுக்கு கூட ஒருத்தர் பணம் பே பண்ணணும். சம்படி அவர் பே பண்ண முடியாது, வச்சுட்டு போயிருந்தா அந்த பணத்தை எடுத்து somebody will pay, say will pay, happily pay.
ம். ம்.
இல்லைன்னா கஷ்டப்பட்டு செலவு பண்ணணும்.
கஷ்டப்படணும். ஆமா.
நான் என்னுடைய எல்லாருக்கும் நான் சொல்றது, மரணம் கூட கௌரவமாக இருக்க வேண்டும் தான் நான் சொல்லுவேன். So money is playing very great important role in our life. இப்போ இந்த அஷ்டவர்க்கத்தில் இந்த ஜோதிடத்தின் மூலமாக அஷ்டவர்க்கம்னு பார்க்குறப்ப வந்து இந்த தசாபுத்தி நமக்கு எப்படி இருக்கும், இந்த காலகட்டம் நமக்கு எப்படி இருக்கும், ஃபைனான்சியல் கிரைசிஸ் இருக்குமா இருக்கா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு போர்ஷன் ஆஃப் அமௌண்ட்டை நம்ம அட்வான்ஸாக சேவ் பண்ண முடியும்.
ம். ம்.
சேவ் பண்ணிட்டோம்னா அந்த காலகட்டத்தை ஹாப்பியாக நம்ம இருக்கலாம். கொரோனா காலகட்டத்தில் பணம் இருந்தவங்க ஹாப்பியாக இருந்தாங்க, நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்கல்ல, நிறைய பேர் இஎம்ஐஸ்லாம் பே பண்ண முடியல.
ம்.
இன்னும் கூட அது மல்டிபிள் ஆகி அதுவும் எகெயின் ஒரு லோனாக கன்வர்ஷன் ஆகி வட்டிக்கு வட்டி போய் நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் they enjoy the life with family members, குடும்பத்தோடு இருந்தவங்க என்ஜாய் பண்ணாங்க.
ஆமா, ஆமா. ம்.
நிறைய பேர் கடன்கள்லாம் செட்டில்மெண்ட் பண்ணாங்க.
கஷ்டப்படும். ம்.
அந்த காலகட்டத்தில் எக்ஸ்பென்சஸ் குறைவாக இருந்தது இல்லை, அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் இல்லை, செட்டில்மெண்ட் பண்ணாங்க.
ம். ம்.
நிறைய பேர் கடனால் அவதிப்பட்டாங்க. இது எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நம்ம காலகட்டம் எதிர்காலம் எப்படி இருக்கும், வயசான காலத்துல கஷ்டப்படுறவங்க நிறைய இருக்காங்கல்ல, எவ்வளவு பேர் சொகுசா இருக்காங்க, இதை கூட நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். அஷ்டவர்க்கத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் டைமை 3 பீரியடா பிரிக்கிறாங்க. 33 வயசு வரை, 66 வயசு வரை, 99 வயசு வரை 3ஆ பிரிக்கிறாங்க.
ம்.
எந்த காலகட்டத்தில் நீங்க ஹாப்பியா இருக்கீங்கன்னு என்னால சொல்ல முடியும்.
ஓகே.
33 உங்க லைஃப் வந்து 33 வயசு வரை எப்படி இருக்கும், 33 to 66 எப்படி இருக்கும், 66 to 99.
ம். 66 to
33 வயசுல ஓடி ஆடி full time, part time, over time பண்ணி சம்பாதிக்கலாம்.
ம்.
60க்கு மேலே போச்சுன்னா health will not permit, health will not permit.
ம்.
உங்களை வந்து உடல் உழைப்பு உங்களுக்கு வந்து பெர்மிட் பண்ணாது.
நிச்சயமா. ம்.
வயசு நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் ஸ்பேர் பார்ட்ஸ் போறாம வீக் ஆயிரும். வயசான காலம் நிறைய பேர் 70 வயசு 75 வயசுலாம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு என்னால் சொல்ல முடியும். உங்களுடைய காலகட்டங்கள் எப்படி இருக்கு? நமக்கு ஒரு வேளை 33 வயசு வரை தான் டைம் நல்லா இருந்தது.
ம்.
மீனத்திலிருந்து மிதுனம் வர 4, கடகத்திலேருந்து 4 ராசி, அதுலேருந்து 4 12ஆச்சா.
ம்.
இதை மூணையும் கவுண்ட் பண்ணணும். எந்த காலகட்டத்தில் பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த காலகட்டம் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். எதில் பாயிண்ட்ஸ் கம்மியாக இருக்கோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் கஷ்டப்படுவீங்க.
தெரிஞ்சு போச்சு இல்லை?
ம்.
தெரிஞ்சுட்டு prevention is better than cure பண்ணி வச்சுக்க வேண்டியதானே. 33 வயசு வரை சூப்பராக இருக்கும், வண்டி ஓடிட்டு இருக்கும், நல்லா இருக்கும். நிறைய சினிமா ஆக்டர்லாம் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா.
சினிமா ஆக்டர்ஸ்
ரீசெண்ட் டைம்ஸ்லயே நம்ம நிறைய பார்க்க முடியுது.
இப்போ வர சினிமா ஆக்டர்லாம் விவரமா இருக்காங்க, எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க, லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணிடுறாங்க.
ம். ஆமா. பிசினஸ் அது இதுன்ட்டு. ஆமா.
இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. என்ன காரணம்? வந்த காலத்தில் பைசாவை சேமிச்சு வச்சுக்கணும். இறைவன் நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு, கொடுக்க மாட்டாருன்னு சொல்லவே முடியாது.
ம்.
வாய்ப்பு வரக்கூடிய காலத்தில் நம்ம வந்து சேமிச்சு வச்சுக்கணும். ரொம்ப சின்ன உதாரணம், நம்ம காவிரி, நம்ம மேட்டூர் டேம் கட்டியிருக்கோமா, தண்ணி வந்தோன்னு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறோமா?
ம். ம்.
ஜூன் ஜூலையில் நம்ம உங்கள் திருவாரூர் மாவட்டம் தண்ணி திறந்து விடுவாங்க.
ம்.
ஸ்டோர் பண்ணி வச்சதுனால திறந்து விட்றோம். மேட்டூர் டேம் இல்லைன்னு வைங்க,
ஒண்ணும் பண்ண முடியாது.
அவன் கபினியில் கட்டினதுனால நம்ம சண்டை போடுறப்ப அவன் கொடுக்குறான். அவன் டேம் கட்டலன்னு வைங்க, குடகுலேருந்து தண்ணி நேராக ஷீப்பு. நீங்கள் சீலு டேம் கட்டி what is use? அதே மாதிரி தான் இந்த காலகட்டங்கள் நம்ம கண்டறிஞ்சு நமக்கு உண்டான ஃபைனான்சியலாக செக்யூர்டாக இருந்தோம்னா நாம், நம்ம ஃபேமிலி, நம்மளுடைய எதிர்காலம், நம்முடைய business
ம்.
will be safeguarded. அப்பாவுக்கு திடீர்னு we don't know what will happen in future, நமக்கு ஒன்றுமே தெரியாது. திடீர்னு பிஸ்னஸ் சர்க்கிள் வந்துருச்சு, திடீர்னு பேச முடியல, செயல்பட முடியல, நடக்க முடியலன்னா பிஸ்னஸ் அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். நீங்கள் சஃபிஷியண்டாக ஃபண்டு வச்சுருந்தீங்கன்னா family members will take over the business.
நிச்சயமா.
கடன் வச்சிருந்தீங்க, ஐயோ சாமி என்னை ஆள விட்டுருங்க சாமின்ட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு போர்ஷன் ஆஃப் அமௌண்ட்டை வச்சுருந்தோம்னா நமக்கு அப்புறம் நம்ம தலைமுறைகள் அந்த பிஸ்னஸ் எடுத்து நடத்துறதுக்கும் நமக்கு தெரியும் இந்த காலகட்டத்தில் நடக்கும்னு நமக்கு தெளிவாக. கல்யாணம் வருது, 10 லட்ச ரூபா செலவாகும் தெரியும்ல, ஒன்றுமே பண்ணாமல் கடைசி நேரத்தில் அங்கே இங்கே போட்டு எப்படி கிடைக்கும்?
ம். நிச்சயமா.
அதனால் ஒன்றும் மேஜரான ஒன்றையே சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ம்.
அதே மாதிரி ஒரு டைம் ஃபேவராக இல்லை அப்படிங்கிறப்பவே இந்த பைசா ஸ்டோர் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிடணும். சில பணம் அதில் வித்ட்ராயல் பண்ணக்கூடியதாக இருக்கும், சில பணம் எடுக்காமல் லைஃப் டைமாகவே பெனிஃபிட்டை மட்டும் நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி ஃபைனான்சியல் ஆஸ்ட்ரோஃபின் பிளான் இந்த கான்செப்ட் பேர். எந்த மாதிரி காலகட்டத்தில் கஷ்டம் வரும், எப்படி சேவ் பண்ணணும், எடுக்கக்கூடிய பணமா எடுக்காத பணமா, ஹெல்த் இஷ்யூஸ் வருமா கண்டுபிடிக்கலாம்.
எல்லாமே சொல்ல முடியும்.
ஆறாம் பாவம் இருக்குது, நிறைய பாயிண்ட் வாங்கியதுன்னா பம்பு, வழக்கு, கடன், நோய், கோர்ட்டு, கேஸ் எல்லாமே நடக்கும்.
ம். ம்.
எட்டாம் பாவம் அதிகமாக இருந்ததுன்னா வயசான காலத்தில் கஷ்டப்படுவோம். ட்ரீட்மெண்ட்டுக்கு பைசா வேண்டாமா? நமக்கு தெரியுது 35 இருக்கு, வயசான காலத்தில் கஷ்டம்னு சொல்கிறோம். ரைட்டு, அட்லீஸ்ட் பணத்தை செலவு பண்ணலாமே. இது உங்கள் லாஞ்சிவிட்டியை தள்ளி போடும். அது ஒரு நோய் வந்துருச்சுன்னு வருத்தப்படுறதை விட பணம் இருந்துன்னு வைங்க, சரி ரைட் ஓகே நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், அட்லீஸ்ட் ரைட்டு ஒரு நல்ல வீட்டில் நல்ல சர்வெண்ட்டை வச்சு ரைட்.
ம். மேனேஜ் பண்ணிக்கலாம்.
அதான் சொன்னல, மரணம் கூட கௌரவமாக இருக்க வேண்டும்.
ம். ஓகே.
நம்ம செல்ஃப் சஃபிஷியண்டாக இருக்கலாம், யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வயசான காலத்துல பணம் இல்லைன்னு வைங்க, பிள்ளைங்க ஓரளவுக்கு தான் நீங்கள் பார்ப்பாங்க, அதுக்கு மேலே முடியாது. அப்போ அம்மா வேண்டாம்மா, டாக்டரே வேணான்னு சொல்லிட்டாரு, எதுக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இருக்கம்மா.
ம்.
ஒரு 4 கோடி 5 கோடி டெபாசிட்ல இருந்ததுன்னு வைங்க, கிட்டத்தட்ட இன்னைக்கு மாதம் பார்த்தீங்கன்னா 2-2.5 லட்ச ரூபா வரும்.
ம்.
அருமையாக ஒரு சர்வெண்ட்டை போட்டு கிளீனாமா கடைசி காலங்களில் இனிமையா ஹாப்பியா யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஃபைனான்சியல் ஃப்ரீடம் எப்படி வரும்? நமக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சு பண்ணி வைக்கணும்ல.
கண்டிப்பா.
எதையுமே பண்றதில்ல, எதையுமே பண்ணாமல் போயிட்டு வந்தோம்னா அதனால தான் business loss, financial loss, family issues எல்லாம் வர்றது பணம் தான் அடிப்படை.
<laughs>
இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நிச்சயம் வந்து இந்த நிதி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பா.
நம்ம செக்யூர்டாகவும் சேஃபாகவும் இருந்துக்க முடியும். வேத ஜோதிடத்திலையும் அஷ்டக வர்க்கத்திலையும் நான் சொன்ன மாதிரி எந்த காலகட்டங்கள் நம்ம ஹாப்பியாக இருப்போம் எல்லாமே சொல்ல முடியும். ஒரு
அதுக்கு இதுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கும் சார்?
எதுக்கு மேடம்,
அஷ்டக வர்க்கமுக்கும் இதுக்கும் அஸ்ட்ரோபின் பிளானுக்கும்.
எதுக்கு அதான் அதை வச்சு கால்குலேட் பண்ணி தான் நான் சொல்றேன்.
ம்.
எப்போ 6ஆம் பாவத்தில் 35 பாயிண்ட் 40 பாயிண்ட் இருக்கு, கேட்குறவங்க பூரா கடன் கொடுத்துருவான். கிரெடிட் கார்டு 10 கார்டு வச்சிருப்பாரு, யாரை கேட்டால் கடன் கொடுப்பான். ஆனால் திருப்பி கொடுக்குறது படாத பாடுபடுவார்.
ம். ம்.
திடீர்னு ஹோம் லோன் வாங்க போனோம்னா அந்த சிபில் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 100 200 300 இருக்கும்.
கம்மியா இருக்கும். ம்.
கேட்குறவங்களாம் கடன் கொடுப்பான், கடன் திருப்பி கட்ட முடியாது, ஹெல்த் இஷ்யூஸ் வரும், மென்டல் ப்ரெஷர் ஆகும்ல. கடன்காரன் தொந்தரவு பண்ணால் மென்டல் ப்ரெஷர் வரும்.
ம்.
அப்புறம் சிக்கலில் தேவையில்லாத சிக்கல், நம்ம வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எல்லாம் வந்துருமா, தன்னால் வந்துடும்.
ஓகே.
அதே மாதிரி 8ல் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை தான்.
பிரச்சனை தான்.
அதனால் இதெல்லாம் நமக்கு தெரியும் போது நம்ம 24 20 22 தான் வைங்க, கடன் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
இது எப்படின்னா, சில அரசியல் கட்சியில் சீட்டு வாங்கணும்னா நம்ம வெயிட் பண்ணணும். சில அரசியல் கட்சியில இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு சீட்டு வாங்கலாம். சில கட்சியில கேண்டிடேட்டே கிடைக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி சிலருக்கு வந்து கேட்டோன்னு லட்சம் நாளும் கொடுத்துருவான். சிலர் வந்து ஒரு 10 தடவை நடந்தா கிடைக்கும், சிலருக்கு 100 தடவை நடந்தாலும் கிடைக்காது.
ம்.
சிலருக்கு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்குறதுனால இருந்தா கூட அந்த மாதிரி நண்பர்களே இருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து இந்த 6வது பாவத்தில் கம்மியா இருக்கவங்க.
ஓகே.
ஹெச்சா இருக்கிறவன் கடனில் மாட்டிக்குவான்.
ம்.
கம்மியா இருக்கிறவனுக்கு 10 15 இருந்ததுன்னா ஒரு 10,000 வாங்கினா கூட கஷ்டப்படணும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து அனலைஸ் பண்றோம்.
ம்.
லைஃப்ல ஒரு டைம் பைசா வர்றப்ப பத்திரமா வச்சுட்டுனா,
ஓகே. இப்போ ஃபினான்சியலா நம்ம வந்து ஃபியூச்சர்ல ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா சேமிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
ஆமாம்மா நமக்கு தெரியும், அந்த காலகட்டத்தை ஹாப்பியாக மேனேஜ் பண்ணிக்கலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே, ஓகே, ஓகே. ம்.
இது எல்லாமே வந்து இந்த ஆஸ்ட்ரோ ஃபின் பிளான் அப்படிங்கிற கான்செப்ட்ல இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆமாம்
துல்லியமா நீங்க வந்து சொல்லிடுவீங்க. ஓகே சார். இப்போ நம்ம வந்து ஃபினான்ஸ் பத்தி பேசியாச்சு. அடுத்து வந்து இப்போ ரீசெண்டா நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சி சார். நிறைய பேர் வந்து இந்த சனி பெயர்ச்சியை விட அடுத்து வந்து பயப்படுறாங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி, ராகு எங்க போய் உட்கார போறாரோ, நம்ம என்ன பண்ண போறாரோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. அதுல ஏதாவது சொல்ல முடியுங்களா ஒரு?
சரி, என்னை பொறுத்தவரையில் I am entirely different from others.
Okay.
மற்றவங்களோட வித்தியாசமானவன். உங்கள் Horoscope இல் ராகு எந்த பாக்ஸ்ல இருக்காரு, எந்த ராசியில இருக்காரு, எத்தனை பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கார்.
ம். ம். ம்.
அது ராகு கேதுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படவில்லை.
ஓகே.
அவங்க வந்து கெஸ்ட் ஆர்டிஸ்ட் மாதிரி. உங்க ராசியில எந்த ராசியில் ராகு எவ்வளவு இருக்கார், எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்கார், அதிகமான பாயிண்ட் இருக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
ரொம்ப கம்மியாக இருந்தான்னா கொஞ்சம் சஃபரிங் இருக்கும்.
ஓகே.
ராகு கேதுங்கிறது ஷேடோ பிளானட்ஸ்.
ம்.
ஷேடோ பிளானட்ஸ் அவங்க எங்கே போய் உட்காடுறாங்களோ அந்த வீடை ஆக்குப்பை பண்ணிக்குவாங்க. ரெண்டு கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும் மேடம். ராகு கொடுத்துட்டு வந்து கெடுப்பார்.
ம்.
ரொம்ப பிரம்மாண்டமான லக்னத்துல யாருக்கெல்லாம் ராகு இருக்கோ அவங்க திங்கிங் எல்லாமே பிரம்மாண்டமாக தான் இருக்கும், நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நிறைய கொடுத்துருப்பாரு, எல்லா காசையும் காலி பண்ணி போட்டு அப்புறம் கஷ்டப்படுவாங்க. கேது பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அதாவது கெடுத்துட்டு ஞானத்தை கொடுப்பார், கெடுத்த பின் கொடுப்பார்.
ம்.
ஞானம் வந்தால் பத்திரமா இருப்போம்ல, ரொம்ப பாதுகாப்பாக இருப்போம்ல.
ம். ம்.
ஐயோ சாமி வேணாம்ப்பா, இருக்கிற ரெண்டு காசு பத்திரமா வச்சுக்கணும், ஐயோ அந்த பிஸ்னஸ் வேணாம் அந்த பிஸ்னஸ் வேணாம், போதும் ஐயா. நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக தான் அனலைஸ் பண்ணி நான் வந்து சொல்லுவேன்.
Okay sir. அதே போல சார், இப்போ வந்து சனி தசை அது வந்து நிறைய பேர் பயப்படுறாங்க.
சொல்லுங்க.
அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், சனி திசைங்கிறது எல்லாருக்குமே ஒரு பய உணர்வு இருக்கு. சனி திசையை பற்றி நான் தான் முதல்ல உங்களுக்கு ஒரு பய உணர்வு கிளியர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, சனி திசை நடக்கிறவங்க உங்க லக்னத்துல சனி எந்த ராசியில் இருக்காரு, எவ்வளோ பாயிண்ட் வாங்கியிருக்காருன்னு பாருங்க, செக் பண்ணிக்கோங்க.
ம்.
28 அதுக்கு மேலே இருந்தா பிரச்சனை இல்லை.
ஓகே.
சரி இருக்கு சார், அப்பவும் எனக்கு பிரச்சனைன்னு நினைச்சிங்க அப்படின்னா அவருடைய பின்னாசக வர்க்கம் சொன்ன பார்த்தீங்களா, ஸ்கேன் பண்ணி பார்க்குற ரிப்போர்ட்னு சொன்னல, அதில் போய் 4 பாயிண்ட் இருந்தார் அப்படின்னாவே சனி தசை will going on smoothly.
ம். ஆமா. ம். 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 Okay.
பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்காது, உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. சனி திசை நடக்கிற திருமணம் டைவர்ஸ் ஆகாது. சனி திசையில் வாங்குற ப்ராப்பர்ட்டி உங்களை விட்டு போகவே போகாது.
ம். ம்.
தூங்கிக்கிட்டு இருக்கால எந்திரிச்சு அவனை சுறுசுறுப்பாக ஓட வச்சு ஹையர் பேக்கேஜஸில் வந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்யும்.
Okay sir.
அதனால் ஜென்ரலாகவே சனி திசைனா பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் பயம் இருந்ததுன்னா இந்த கேல்குலேஷன் மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் குறைவாக இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதிகமாக இருந்ததுன்னா பலன்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே இருக்கும். ஜென்ரலாக இது வந்து சனி திசை பயப்படுறாங்க. அந்த கான்செப்ட்லாம் காலங்கள் மாறிடுச்சு. அந்த காலகட்டத்தில் மனசில் ஒரு சஞ்சலம் இருந்தது அப்படின்னா சனி அப்படிங்கிறத வந்து நிறைய இந்த கார்பரேஷன் ஸ்கேவெஞ்சர்ஸ் இருப்பாங்க, தன்னை விட ஏழ்மை நிலையில் இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒரு ஃபுட் பாக்கெட்ஸ் கொடுங்க, அவங்களுக்கு முடிஞ்ச சர்வீஸ் பண்ணி கொடுங்க, சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க.
Okay. Okay sir.
சரிங்களா? சனி பகவானை வழிபடுங்க, சனி காயத்ரி மந்த்ராஸ் இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. நிச்சயமாக சனி திசை உங்களுக்கு தேவையில்லாத பயம் எல்லாமே வேண்டியதில்லை.
Okay sir. Sir, இந்த நேர்காணலில் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோபின் பிளான் பற்றி நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லாமல் சொல்லலாம் சார். இது மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில மறுபடியும் நம்ம சந்திக்கலாம் சார். நன்றி.
வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றி மேடம்.